Hi friends, welcome back to our channel. இன்னும் வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு டேட்டாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்பில் ஹிஸ்ட்ரியாக இருக்கலாம், அப்படி இல்லைனா நம்ம இன்டர்நெட் யூஸ் பண்ணும்போது அந்த இன்டர்நெட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ப்ரௌசிங் ஹிஸ்ட்ரியாக இருக்கலாம். இந்த மாதிரி நம்ம மொபைல் ஃபோனில் சேவ் ஆகக்கூடிய ஒவ்வொரு டேட்டாஸையும் நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட டேட்டுக்குள்ளே அது டெலிட் ஆகி போகணும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து செட் பண்ணி வைக்கிறோம். ஸோ இது எல்லாமே ஒரே இடத்துல நம்ம வந்து ஈஸியாக வந்து செட் பண்ணிக்கிட முடியும். ஸோ அது எப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சூப்பராக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஜிமெயில் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் மேக்ஸிமம் நம்மளோட ஜிமெயில் ஐடியை மென்ஷன் பண்ணி தான் எல்லா ஆப்ஸ்லேயுமே நம்ம வந்து அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த ஜிமெயிலுக்குள்ளே போய் அதை வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கிட முடியும். ஸோ இந்த மாதிரி ஓப்பன் ஆனதுக்கப்புறமா மேலே இருக்கக்கூடிய உங்களோட ஐக்கான் அந்த ஆப்ஷன் சிம்பிள் வந்து ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணும்போது இதில் வந்து மேனேஜ் your Google account அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் வந்து ஜஸ்ட் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ப்ரைவசி சஜஷன்ஸ் அவைலபிள் அப்படிங்கிற போட்டிருப்பாங்க. ஸோ அதை வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா automatically delete web and app activity அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. செட்டப் ஆட்டோ டெலிட் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இன்டர்நெட் யூஸ் பண்ணும்போது internet activities, internet browsing histories, இந்த மாதிரி இன்டர்நெட் ஹிஸ்ட்ரிஸ் அண்ட் ஆப் வந்து நம்ம எந்தெந்த ஆப் எப்போ நம்ம யூஸ் பண்ணுறோம் அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே ஸோ இதில் வந்து இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம டெலிட் பண்ணுறதுன்னா செட்டப் ஆட்டோ டெலிட் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துட்டு இதில் வந்து ஃபஸ்ட் வந்து auto delete activity older than அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து don't auto delete ஆக்டிவிட்டின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து டிஃபால்ட்டாக கீழே இருக்கக்கூடிய don't auto delete ஆக்டிவிட்டியில் தான் இருக்கும். மேலே இருக்கக்கூடிய இதை வந்து நான் வந்து கிளிக் பண்ணுறேன். குறைந்தபட்சமாக 3 மாதத்துக்கு இருக்கும், அதிகபட்சமாக 36 மாதத்துக்கு இருக்கும். நான் இப்போ வந்து 3 மாதத்துக்கு வச்சுக்கிறேன். 3 மந்த்ஸ் அப்படிங்கிறத வச்சுட்டு அடுத்து வந்து கீழே நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுக்குறேன். இப்போ நெக்ஸ்ட் கொடுத்த உடனே இந்த மாதிரி வரும். இப்போ எதுக்காக இந்த டீட்டெயில்ஸ் இந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே வந்து லாஸ்ட் 3 மந்த்ஸ் மட்டும் நம்ம வந்து இருந்தால் போதும் அப்படின்னு நம்ம ஏன் வைக்கிறோம் அப்படின்னா, இன்கேஸ் கொஞ்சம் நாளுக்கு அப்புறமா ஏதாவது நம்மளோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை நம்ம வீட்டில் உள்ளவங்க யாராவது நம்மளோட மொபைல் ஃபோனை எடுத்து பார்த்துட்டாங்க அப்படின்னா, ஜஸ்ட் அவங்க ஆக்டிவிட்டியை மட்டும் அவங்க ஓப்பன் பண்ணி பார்த்துட்டாங்கன்னா லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய 2 வருஷம் 3 வருஷம் 5 வருஷம் நம்ம வந்து என்னென்ன மொபைல் ஃபோனில் பண்ணியிருக்கோம், என்னென்ன சர்ச் பண்ணியிருக்கோம், எந்தெந்த இடத்துக்கு போயிருக்கோம் அப்படிங்கிறது வரைக்கும் அவங்க ஈஸியாக வந்து பார்த்துக்கிட முடியும். ஸோ அந்த மாதிரி விஷயம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி எல்லாமே வந்து 3 மந்த் 3 மந்த் அப்படிங்கிறது நம்ம வச்சுக்கிறோம். அப்படி வச்சுக்கிட்டோம்னா லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய 3 மந்த் டேட்டாஸ் மட்டும் தான் இருக்குமே தவிர அதுக்கு முன்னாடி உள்ள எந்த டேட்டாஸுமே இருக்காது. நம்ம இந்த மாதிரி நம்ம செட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்த பேஜுக்கு வந்து நம்ம போகும். இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா automatically delete your timeline data அப்படின்ட்டு வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. இது இந்த டைம்லைன் டேட்டா என்ன அப்படின்னா நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அது நீங்கள் பார்க்கணுன்னா மேலே ஐகார்ட்லையும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இந்த டைம்லைன் அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு நாளும் எங்கெங்கே போகிறீங்க அப்படிங்கிறது வந்து கூகுளில் வந்து சேவ் ஆகும். ஸோ நம்ம வந்து அந்த கூகுள் மேப் மூலமாக அதை வந்து பார்த்துக்கிட முடியும். நம்ம ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த டேட்டில் எந்த இடம் எல்லாம் நம்ம போயிருக்கோம் அப்படிங்கிறத வந்து அங்கே பார்க்க முடியும். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த மேப்லேயே இங்கே எங்கே போயிருக்கீங்க, இந்தந்த டைம் வந்து இந்தந்த இடத்துல நின்றுருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம அதில் பார்க்க முடியும். ஸோ அதுவுமே வந்து ஒரு 3 மாதத்துக்கு நம்ம வந்து செட் பண்ணிக்கணும். செட்டப் ஆட்டோ டெலிட் அப்படிங்கிறத கொடுத்துட்டு இதுலேயும் அதே மாதிரி 3 மந்த்ஸ் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துட்றேன். இப்போ கன்ஃபார்ம் கொடுத்துட்டேன்னா லாஸ்ட் 3 மந்த்ஸுக்கு முன்னாடி உள்ளது எல்லாமே வந்து நமக்கு டெலிட் ஆகிடும். இப்போ வந்து டன் கொடுத்துடலாம். டன் கொடுத்தோன்னா அடுத்த பேஜுக்கு போயிடும். ஸோ இது வந்து ஆட்டோமேட்டிக்லி delete YouTube history அப்படிங்கிறது. இது வந்து எல்லாருக்குமே தெரியும். யூடியூப்பில் நம்ம வந்து வீடியோ பார்க்கக்கூடிய ஹிஸ்ட்ரி தான். ஸோ அந்த ஹிஸ்ட்ரி வந்து ஆட்டோ டெலிஷன் செட் பண்ணிக்கிட முடியும். இப்போ செட்டப் ஆட்டோ டெலிட் அப்படிங்கிறத கொடுக்குறேன்னா, ஸோ இந்த மாதிரி கொடுத்த உடனே இப்போது இதே வந்து 3 மந்த்ஸ் வச்சிடுறேன். இப்போ கீழே வந்து நெக்ஸ்ட் அப்படின்ட்டு கொடுத்துட்றேன். இப்போ இதுலேயே வந்து கன்ஃபார்ம் நம்ம கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய மொபைல் ஃபோனில் லாஸ்ட்டு 3 மந்த்ஸ், இப்போ கடைசியாக 3 மாதம் உள்ள இந்த history and web activity, YouTube history இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் மட்டும்தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி உள்ள எந்த டேட்டாவும் என்னோட மொபைல் ஃபோனில் இப்போ இருக்காது. ஸோ இந்த மாதிரி உங்களோட மொபைல் ஃபோன்லேயும் நீங்கள் வந்து செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, ஸோ லாஸ்ட்டு 3 மந்த்ஸ் 3 மந்த்ஸ் ஆக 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 பழைய டேட்டாஸ் எல்லாமே நமக்கு அழிஞ்சு போயிட்டே இருக்கும். ஸோ லாஸ்ட்டு 3 மந்த்ஸ் டேட்டாஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ இது அவ்வளோ நீங்கள் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி பேஜ் வரும். ஸோ இது எல்லாமே வந்து ரிவ்யூ நம்ம வந்து ஜஸ்ட் ஒன்று செக் பண்ணுறது. இப்போ நம்ம நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். இப்போ மறுபடியும் நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். இது வந்து யூடியூப் ஹிஸ்ட்ரி செட்டிங்ஸ், இதுவும் நம்ம வந்து ஆன் கொடுத்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். Review how your ads are personalised அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ இது வந்து my add சென்டரில் வந்து பர்சனலைஸ்டு ஆட்ஸ் வந்து ஆஃபில் தான் இருக்கணும். ஸோ நீங்கள் வந்து ஆன்லைன் இருந்துச்சுன்னா ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட டேட்டா வந்து சேஃப்டியாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு கொடுத்துடலாம். இப்போ இந்த பேஜ் எந்த அப்படின்னு பார்த்தீங்கன்னா review what profile info others see. இப்போ நம்மளோட ப்ரொஃபைல் ஃபோட்டோ வந்து மற்றவங்க வந்து பார்க்கலாமா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் தான். ஸோ இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப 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 நல்லது. ஸோ இந்த மாதிரி ஆஃப் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ கொடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி பேஜ் வரும். மறுபடியும் நெக்ஸ்ட்டு கொடுத்துடலாம். இதுவும் டன் கொடுத்துடலாம். இப்போ நம்ம இதை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ இதிலே கொடுத்துருப்பாங்க மாதிரி you have completed your privacy checkup அப்படிங்கிற மாதிரி இதில் கொடுத்துருப்பாங்க. So send me occasional reminders about these settings அப்படிங்கிறது நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஏதாவது தேவை இருந்துச்சுன்னா அவங்க வந்து நம்ம ரிமைண்ட் பண்ணுவாங்க. ஏதாவது இதில் வந்து சேஞ்சஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நமக்கு ரிமைண்ட் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்மளோட மொபைல் ஃபோனில் பண்ண வேண்டிய முக்கியமான ஒரு safety ஃபியூச்சர், safety settings தான். ஸோ உங்களோட மொபைல் ஃபோன்லேயும் இப்போ நான் சொன்ன மாதிரி இதை இந்த செட்டிங்ஸ் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி safety settings and tips and tricks videos உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கணும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணுவாங்க. மேலும் அடுத்தடுத்த சூப்பர் சூப்பர் வீடியோக்கள் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்களில் ஒருவன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.